அவ்வளோதான் கிளம்பியாச்சு. எந்திரிச்சு எனக்கு தண்ணி விட பிடிக்கல, ரொம்ப பறக்க பறக்க வர்றோம். போலாமா? வா சரி வா. பஸ் ஏற்றி விட்டாங்க. ஏதாவது வீடியோ எடுக்க முடியல, வந்த அவசரத்தில் பஸ் ஏற்றி விட்டேன். ஷார்ட்ஸ் தான் எடுத்தேன். இப்போ அடுத்தது நான் கருப்புல போயிட்டு வேலைக்கு போனோம். அங்கே போய் சாப்பாடு வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். அந்த பாலக்கரில் நின்று சரி வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம் இன்னும் எடுத்துரு. இந்த நேரத்துலேயே வந்துட்டேன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப டென்ஷனாக இருக்குது, யாருமே இல்லை, தனியாக வந்து நின்றுட்டு இருக்கேன். அதான் தனியாக ரோட்டுக்கு வந்துட்டேன். அங்கே கடையில் போய் உட்காந்தா ஒரு மாதிரி இருக்கும். நான் அப்படியே ஓரம் கட்டி நின்றுட்டு இருக்கிறேன். செல்லை கையில் தூக்குனா வேறு நம்மளே பார்க்குறாங்க போகிறவங்க வரவங்களாம். போகிற வழியில் ஒரு ஏரி இருக்குங்க. அங்கே என்னைக்கா இருந்தாலும் வந்து ஒரு நாள் தூண்டி போடணும். செம மீன் மேயுது, இருங்க காட்டுறேன். அங்காண்ட ஒருத்தர் பிடிச்சிட்டு இருக்காரு. இது ஃபுல்லாக ஆறு தான். இங்கே நிறைய ஆறு தாங்க இருக்குது இந்த லைன் ஃபுல்லாகவே. வேலை மதியம் சாப்பாடு டைமுங்க. உட்காந்துருக்கோம். நானும் எங்கள் மேஸ்திரி இவர் தான், இவரும் உட்காந்துருக்கோம். பல்லு பிடிங்கிட்டாங்க. காலையிலே போயிட்டு ஒம்பது மணிக்குள்ளே பல்லு பிடிங்கிட்டாங்க. பரவாயில்ல, பிடிங்கிட்டு போயிட்டுருக்காங்களாம். அதே பேச முடியல, வே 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 நல்லா சரி நீ ஃபோனை வச்சுட்டு அப்படின்ட்டேன். சாயங்காலம் தான் போய் தான் தெரியும். நாளைக்கு வேலை இருந்தால் இங்கே இருப்பேன், இல்லைனா போயிட்டு கூப்பிட்டு ஒரு நாளைக்கு எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டல் வடலூர் கூப்பிட்டு போகணும்ல. கிளம்புங்க. சாப்பிட்டு ஈவினிங் வீட்டுக்கு போய் வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. வேலைக்கு போயிட்டு வந்துட்டேங்க. குளிச்சு கிழிச்சு ரெடி ஆயிடுச்சு. சப்பையை வேறு வலிச்சிக்கிட்டே இருக்கு. Kullayie வீடியோ எடுத்து அனுப்புறேன்னா எல்லாத்தையும் மொக்க மொக்கையாக எடுத்து வச்சு அனுப்பிச்சிருக்கா. எல்லாத்தையும் ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்து அனுப்பிச்சு வச்சிருக்கா. அதனால் எதையுமே இதில் ஆட் பண்ணவே இல்லை. நாளைக்கு வேலை இருக்குது. அதனால் நான் என்ன சொல்லிட்டேன், நாளானே காலையில் வந்து உங்களை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு நைட்டு டிஃபன் பார்த்தீங்கன்னா வீட்டில் Kullayie மாவு அரைச்சி வச்சுட்டு போயிருந்தால இட்லி ஊற்றிட்டேன். அப்புறம் அக்கா தெரிஞ்ச அக்கா ஒருத்தவங்க வந்து ஹோட்டலில் வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட போய் கொஞ்சம் சட்னி சாம்பார் வாங்கிட்டு வந்தேன். எல்லாம் வாங்கிட்டு வந்தோடனே பார்த்தா பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாள் ஏற்ற விட்டான் எனக்கு குழந்தைன்னு சொல்லி அவங்க வந்து பிரியாணி கொடுத்தாங்க. அதையும் எடுத்திருக்கேன். முட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். இட்லி ஊற்றி சாப்பிட்டுட்டு ஏதோ ஒன்று கெட்டுப்படி ஏதோ ஒன்று தான் சாப்பிட்லாம் தெரியாதனமா எல்லாத்தையும் பண்ணி தொலைச்சிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. காலைல எப்பயும் போல் எந்திரிச்சு தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு வேலைக்கு போகணும். ஏன்னா நாளைக்கு சாயங்காலம் வந்து குளிக்கிறதுக்குலாம் தண்ணி தேவை. இன்றைக்கி காலைல தண்ணி பிடிக்காம தான் போயிட்டேன். Kullayie வர போவோம், வலிக்கு தான் பேச முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். எங்கள் அம்மாயும் வர சொல்லிகிட்டே இருக்காங்க. நாளைக்கு தாங்க போய் பார்க்கணும் என்ன ஏதுன்னு. அவ்வளோதான் இந்த விளாக். இதுக்கு மேலே லைவு கிவு எதுவும் போட முடியாது இன்றைக்கி. திரும்ப நாளைக்கு வீடியோ போடுறேன். பாய்ங்க.